Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். முக்கியமான எச்சரிக்கையான ஆன்மீக விஷயம் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். எதை பற்றிய ஆன்மீக விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதி யமனாக வரக்கூடிய ஒரு நாளுங்க. ஆக்சுவலி அன்று தமிழ் மாதம் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு மாதம் நாளாக வருது. அன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாதத்தில் 11வது மாதமான மாசி மாதத்துடைய 14ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப ரொம்ப சக்தி வாய்ந்த புதன்கிழமையாக வருது. யமனாக வரக்கூடிய நாளுன்னா இப்போ சக்தி வாய்ந்த நாளுங்கிற எதுடா உண்மை அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக வந்து கொஸ்டின் கேட்பீங்க. ஆக்சுவலி இந்த நாள் வந்து யாரும் வந்து உறங்கக்கூடாத ஒரு நாள் என்று சொல்லப்படுது. இந்த ஒரு நாளுடைய ராத்திரி தான் பயங்கரமான ராத்திரி. அப்படி என்னடா ராத்திரி அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக வந்து கேட்பீங்க. ஆமாங்க, இந்த ராத்திரி என்ன பயங்கரமான ராத்திரினா சிவராத்திரியானது வருது. சிவராத்திரினா என்ன, விடிய விடிய பூஜை நடக்குமே அதுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, அதுதான். இது ஏன் இந்த ராத்திரி மட்டும் சொல்லப்படுதுன்னா, மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி என்று போற்றப்படுது. இந்த சிவராத்திரியில தான் விடிய விடிய 4 கால பூஜைகள் செய்யப்படும். அதனால தான் இந்த ராத்திரி யமனாக வரக்கூடிய நாள் அப்படிங்கிறத சொன்னேன். தூங்கிட்டா நமக்கு பாவம் வரும். தூங்காமல் இருந்து நாம் சிவனை வழிபாடு செய்தால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். அதனால தான் இந்த சிவராத்திரி வந்து ஒரு முக்கியமான நாளுங்கிறதுனால யமனாக வரக்கூடிய நாளுங்கிறத உங்களுக்கு சொன்னேன். ஸோ இந்த மகா சிவராத்திரியை முன்னிட்டு இந்த டைம் நம்ம வீட்டில் ஏற்ற வேண்டிய ஒரு தீபத்தை பற்றி பார்க்க போகிறோம். தீபங்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒளியை தரக்கூடிய ஒரு மங்களகரமான நிகழ்வு. தீபம் ஏற்றுவது இப்போ இல்லை, காலங்காலமாக இருந்துகிட்ருக்கு. தீபங்கிறது வந்து நாம் வெறும் ஒரு விளக்காக மட்டும் இல்லாமல் அது ஏற்றுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய புண்ணிய பலனை நாம் தெரிஞ்சு செயல்படணும். அந்த வகையில் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு வீட்டில் ஏற்ற வேண்டிய இந்த ஒரு தீபத்தை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தீபத்தை ஏற்றி சிவனுடைய அருளை முழுசாக பெற்று கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற பாருங்கள். ஆக்சுவலி இந்த தீபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வில்வ தீபம். அது என்னடா வில்வ தீபம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வில்வங்கிறது சிவபெருமானுக்கு உகந்த ஒரு இலைங்க. இந்த இலையை ஒருத்தர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னன்னே தெரியாமல் பிச்சு பிச்சு சிவனுடைய தலையில் போட்டதுக்கு மிகப்பெரிய புண்ணிய பலனை பெற்றாங்க. இதனாலேயே இந்த வில்வ உடைய இலைக்கு அவ்வளோ ஒரு பலன் வந்து இருக்குது. அப்பேற்பட்ட வில்வத்தை கொண்டு தீபம் ஒன்று ஏற்றணும். அது என்ன தீபம், அதை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு இந்த சிவராத்திரியில் தீபத்தை ஏற்றி சிவனுடைய அருளை பெற்றுக்குங்க. இந்த மகா சிவராத்திரியில் யோகெல்லாம் உருவாகுது. அதனால் சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமானது இருக்குது. அதெல்லாம் எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். அந்த தாள்கள் வந்து உங்கள் ராசி வந்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது உங்கள் ராசிக்கு அதில் இருந்ததுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை வந்து கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்து பலன் பெறுங்க. இப்போ இந்த வீடியோவில் நாம் சிவராத்திரிக்கு ஏற்ற வேண்டிய அந்த வில்வ தீபத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தீபம் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் சிவராத்திரி அன்னைக்கு ஏற்றுறதுனால உங்கள் தலைவிதி நிச்சயம் மாறும். சரி வாங்க, இந்த தீபம் எப்படி ஏற்றணும், என்ன மாதிரி ஏற்றணும் அப்படிங்கிறதையெல்லாம் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். வருடத்திற்கு ஒரு முறை இந்த மகா சிவராத்திரி தினத்தில் சிவபெருமான மனதார நினைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு செய்த பாவங்கள், செய்யாமல் நீங்கள் வந்து இருக்கக்கூடிய சில விஷயங்களால் ஏற்படக்கூடிய பாவங்கள் இது எல்லாமே தீரும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. செய்த பாவங்கள் கழிது புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த நாளில் சிவன் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. ஆகவே இந்த சிவராத்திரினால யாருமே வந்து தவற விடக்கூடாது. அதுதான் ஃபர்ஸ்ட் எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருடம் மகா சிவராத்திரியானது பிப்ரவரியுடைய 26ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருது. சும்மா இல்லைங்க, இந்த சிவராத்திரி அன்று ரொம்பவே சிறப்பான புதன்கிழமை வந்திருக்கிறதுனால புதனோட சிவராத்திரி என்று சொல்லலாம். நமக்கு இதன் மூலம் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். கட்டாயம் இந்த நாளில் கோவிலுக்கு சென்று எல்லாருமே சிவபெருமான வழிபாடு வந்து செய்ய வேண்டும். அதை தவிர்த்து உங்களுடைய வீட்லையும் இந்த ஒரு விளக்கையை ஏற்றி வைங்க. அதன் மூலமாக சிவபெருமானுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். சிவபக்தர்கள் யாருமே இந்த வழிபாட்டை தவற விடாமல் செய்வாங்க. சிவபக்தர்களோடு சேர்ந்து நாமளும் இந்த வழிபாடு செய்து சிவனுடைய அருளை வந்து பெறலாம். அது என்ன தீபம்னா வில்வ தீபம். இந்த வில்வ தீபம் ஏற்றக்கூடிய முறையை உங்களுக்கு சொல்கிறேன். தெளிவாக இந்த முறையை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த வருடம் பிப்ரவரியுடைய 25ஆம் தேதி இரவு 8:20 மணி அளவில் தான் தேய்பிறை சதுர்த்தியானது முடிகிறது. ஸோ அதனால் தேய்பிறை சதுர்த்தி முடியக்கூடிய அந்த நேரத்திலிருந்தே மாத சிவராத்திரியானது வருது. ஸோ மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி திதியில் முடிந்ததுக்கு பின்னாடி மகா சிவராத்திரியானது கொண்டாடப்படுது.
அந்த வகையில் பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி கரெக்டாக புதன்கிழமைக்கு முன்னாடி வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இரவு நம்ம மகா சிவராத்திரி வழிபாட்டை வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ சிவபெருமானுக்கு நீங்கள் எப்போ விளக்கேற்றணும்னா பிப்ரவரியுடைய 26ஆம் தேதி காலை 6 மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவராத்திரி வழிபாட்டு விளக்கு ஏற்றலாம். இதுதான் சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து வழிபாடு செய்கிறது நல்லது. அப்புறம் கோவிலில் நடக்கக்கூடிய 4 ஜாம பூஜையில் கலந்து கொண்டு நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது தவிர உங்களுடைய வீட்டில் இப்போ நான் குறிப்பிடக்கூடிய சிவராத்திரி நேரத்தில் விளக்கு போட்டு சிவபெருமான வீட்லையும் வழிபாடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா தான் பாவங்கள் நீங்கி உங்களுக்கு வீட்டில் போட்ட விளக்குனால சிவபெருமானுடைய அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய பொருட்கள் முதல்ல பார்த்துடலாம் வாங்க. வில்வ இலைகள், அகல் விளக்கு, நல்லெண்ணெய், நெய், ருத்ராட்சம் மந்தல் திரி, சிகப்பு திரி, மஞ்சளில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அதை கலந்து, அதாவது மஞ்சளில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அதை நல்லா கலந்து திரி அதில் போட்டு பிசைந்து நிழலில் ஓலை வைத்து எடுத்துக்கணும். அதாவது ஓலைனா உலர வைத்து அப்படியே நல்லா காஞ்சி போன மாதிரி எடுத்துக்கணும். அப்புறம் குங்குமத்தில் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இதை வெள்ளை திரியை வந்து அந்த இதில் சேர்த்து பிசைந்து அதையும் நிழலில் வந்து உலர வைத்து எடுத்துக்கணும். 2 திரியை இந்த மாதிரி தயார் செய்யுங்க. அதாவது ருத்ராட்ச மஞ்சள் திரி, சிகப்பு திரி வந்து நீங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணுவது இந்த மாதிரி வந்து சொல்கிறேன். இதெல்லாம் தயார் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தான் விளக்கேற்றுவதற்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். ஸோ இதெல்லாம் தயார் பண்ணதுக்கு பின்னாடி ஒரு அகலமான தாம்பழத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக வில்வ இலைகளை பரப்பி வைத்து விடுங்க. அதை நடுவே ஒரு மண் அகல் விளக்க வைங்க. அதில் நெய்யோ இல்லைனா நல்லெண்ணெய்யோ ஊற்றுங்க. அப்புறம் மஞ்சள் சிகப்பு திரிய ரெண்டையும் ஒன்றாக திரித்து இந்த விளக்கில் போடுங்க. இந்த தட்டில் வில்வ இலைகளுக்கு மேலே ஒரு ருத்ராட்சத்தை வைத்து விடுங்க. அதாவது வில்வ இலைகளுக்கு மேலே ஒரு ருத்ராட்சத்தையும் வைத்து விடுங்க. இப்போ பூஜை அறையில் பூக்களால் படங்களை அலங்காரம் செய்து இந்த தட்டை பூஜை அறையில் வைத்திருங்க. அப்புறம் சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பிரசாதம் நெய்வேத்தியமாக வைத்து இந்த விளக்கை ரெடி பண்ணதை ஏற்றி சிவபெருமான மனதார பிரார்த்தனை செய்து சிவ பாடல்களை வந்து பாடி சிவ மந்திரத்தை உச்சரித்து உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் சிவனுக்கு முன்னாடி வைங்க. சிவபெருமானுக்குரிய வில்வ இலை இருக்கிறது என்றால், சிவபெருமானுக்கு உகந்த ருத்ராட்சம் இருக்கிறது என்றால் அதெல்லாம் கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க.
மஞ்சள் நிறத்தில் போடப்பட்டிருக்கக்கூடிய திரி சக்தி தேவியை குறிக்கிறது. சிவப்பு நிறத்தில் போடப்பட்டிருக்கக்கூடிய சிவபெருமானை குறிக்கிறது. இது ரெண்டும் சேர்ந்து போடுறதுனால இருளை விளக்கக்கூடிய தீபமாக இது நம்ம வாழ்க்கையில் வரும். மகா சிவராத்திரி நாளில் இதை விட சிறப்பாக சிவபெருமான வீட்டில் இருந்தபடி வேறு யாராலும் வழிபாடு செய்ய முடியாது. இதை செய்தீங்கன்னா அவ்வளோ ஒரு புண்ணியம். பாடல்கள்லாம் பாடி மந்திரத்தை உச்சரித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொண்டு தீப தூப ஆராதனை காண்பித்து வழிபாட்டை வீட்டில் நிறைவு செய்து கொள்ளுங்க. குறைந்தது விளக்கேற்றுனது அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரம் வரை நீங்கள் வீட்டில் விளக்கேறிற மாதிரி பார்த்துக்குங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ எல்லா பக்தர்களுமே இந்த சிவராத்திரியில் இந்த பூஜை செய்து சிவனுடைய அருளை பெறணுங்கிறதுனால தான் நான் இந்த வீடியோவில் தெளிவாக வந்து என்ன பண்ணுங்கிறத விளக்கமாக ஷேர் பண்ணேன். நீங்கள் இதை விளக்கமாக தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விளக்கமாக தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த சிவராத்திரியில் ஏற்ற வேண்டிய இந்த தீபத்தை பற்றி தெரிஞ்சு இந்த தீபத்தை ஏற்றி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய இம்பார்ட்டண்டான தாள்கள்லாம் போடப்படும். அதோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.